ஹாய் ஹலோ, நான் உங்கள் எம்கே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ஆதித்யன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேலை முடிஞ்சுது நமக்கு. வேலை முடிஞ்சிட்டு ரூமில் வந்து ரெடி ஆகியாச்சு. ரெடி ஆகிட்டு நம்ம வந்து கேம் விளாட போகிறோம். என்ன கேம்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோக்கர் அப்படின்னு ஒரு கேம் விளாட போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி விளாட்றதுன்னு எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் இப்போ தான் புதுசாக போகிறோம். போய் பார்ப்போம் எப்படி விளாட்றோன்ட்டு. இதில் என்ன ஒரு போட்டினா, அவர் ஜெயிச்சாருன்னா நான் காசு கட்டுவேன், நான் ஜெயிச்சேன்னா அவர் காசு கட்டுவார். இதுதான் போட்டியை.
அவனுக்கு எனக்கு தான் போட்டியே. பார்ப்போம் வாங்க,
வாங்க வீடியோ எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம், பார்க்கலாம்.
அங்கே போயிட்டு மக்கள்லாம் சொல்கிறோம் வாங்க. அந்த தெரியுதுல, அதுதான் ஸ்னோக்கர். அங்கே தான் நம்ம விளையாட போகிறோம். அந்த இடத்த போகிறோம் நம்ம. வாங்க போய் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செமையாக இருக்கும் உள்ளே. இது மேலே தான் இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
மச்சான் கதவு இங்கே கிட்ட
மூணாவது மாடி ரெண்டாவது மாட்டில் தான் இருக்குது. வாங்க உள்ளே போவோம். ஸ்னோக்கர் ஒரு பட்பட கொஞ்சம் பண்ண நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. இப்போ யாருமே இல்லை. ஆமாம், ஆ நல்லா எடுக்கு நான்.
இதில் உள்ளவங்கெல்லாம் பிளேயர்ஸ். இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஆட்டெல்லாம் எடுக்கிறது ஒரே ரவுண்ட்லேயே முடிச்சுட்டாங்க. அவங்களாம் இவங்களை பற்றிலாம் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன் அவங்க ஆடுற வீடியோலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரூல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இது பேர் தான் ஸ்ட்ரைக்கர். நம்ம கேரம் எப்படி விளையாடுவோமோ அதே மாதிரி மெத்தடு தான். இது பேர் ஸ்ட்ரைக்கரு. இதை வச்சு தான் நம்ம விளையாட போகிறோம். இதுதான் வந்து கேரமில் எப்படி ரெட் கலர் காயினோ அதே மாதிரி இந்த இதில் வந்து பிளேடில் வந்து இதான் வந்து எண்டு ஹெட் ஹெட் காயின். இது பாக்கியெல்லாம் சும்மா நார்மல் காயின் தான். பாக்கி அப்புறம் இதெல்லாம் பாக்கி ரூல்ஸ் எல்லாம் அப்புறம் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எப்படி விளையாட போகிறோம் பார்ப்போம். ஃபஸ்ட் விளையாட ஃபஸ்ட் அவன் விளையாடுவான். வாங்க, நீ உட்காந்துடா, நான் உட்காந்துடா ஆளு.
ஹா
ஃபஸ்ட்டு அவன் காயின் போட்டான், ஆஃப் ஆயிலு.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அது அந்த அந்த காயின் தான் அவனோட காயின்.
ஆனால் பவுலு ப்ரோ என்னோடதா அது?
என்னோடது வந்து இந்த கலர் என்னோடது, அவனோட கலர் வந்து இந்த கலரு. வாங்க நல்லா ஆரம்பிக்கலாம். வேற
ஃபவுலா?
பவுலு, அவன் பவுல் அடிச்சிட்டான்.
ஆ ஆ ஃபவுலா? என்னென்னா ஃபவுல்னால் நம்ம எங்கே வேணா வச்சு விளாட்லாம் அந்த காயினை வச்சு.
ஆ பவுல் அடித்தா எங்கே வேணாலும் அடிச்சு விளா விளாட்லாம். அது ஒன்று.
அதனால் நம்ம இங்கே வச்சுப்போம். இங்கே வச்சுக்கிட்டு நம்ம அந்த காயினை போடுவோம்.
ஜெயிச்சிருவாங்க போல. ஆ விளையாடுறா விளையாடு. ஃபஸ்ட்டு வந்த புதுசுல இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, ரொம்ப அசிங்கப்படுத்துனானுங்க.
எனக்கே ஒன்றும் தெரில. அப்போ இப்படி தான் விளாண்டுருன்னு பார்த்தேன்.
இப்போ ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வருது, கையை வைக்க வராது அதில். ஆ எங்க உனக்கு போயிடுமா அந்த மாரி? புரியல. அட போடா, எதுவும் திட்டாதீங்க. இது ஒழுங்கா விளாட்றவங்க பார்த்தீங்கன்னா திட்டா திட்டாதீங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சாதான் விளாட்றோம். என்னத்த அடிப்பீங்க? ம் அடுத்து அவன் அவன் மட்டும் கூப்பிட்டா விடாத அவனை. அடுத்தரப்பு அவனை பேசுறது தானே. எங்கே போனாலும் ஒருத்தவன் வந்து ஒருத்தன் வந்து வந்து நிற்பானா, நம்ம பாவத்தை அவனு வருவானா. அந்த அந்த மூளை உட்காந்துருக்கான் பாருங்க, அந்த அவன் தான்,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அந்த அவன் தான். அவனை கொஞ்சம் காட்டுறா அவனை. அப்புறம் நம்ம பாவத்தை வாங்கினே வருவான் எங்கே போனாலும். பைத்தியக்காரன்.
இந்த காயின் எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டா அதுக்கப்புறம் தான் இந்த பிளாக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பிளாக்கு போய் குழியில் விழுந்துட்டா அப்படின்னா ஆட்டம் முடிஞ்சிச்சு. ஆனால் டைம் பார்த்தியா இல்லையா? ஆ டைம் வர்றா?
பதினொன்று பத்து பத்து முப்பது
ஆ எத்தனை மணிக்கு?
பத்து முப்பது. பக்கத்துல கரெக்டாக போடுவார், தூரமாக இருந்தால் அடிக்க மாட்டார்.
ஏய் உழுந்துடா உழுந்துடா உழுந்துடா, நிப்பாட்டு நிப்பாட்டு. அதான் கூட ஆ பவுலு.
பவுலா?
அந்த கண் மாதிரி இந்த காயினை தொட்டாலே அது பவுலு தான்.
இப்போ வந்து நம்ம எந்த காயினை பக்கத்தில் இது கரெக்டாக தான் இருக்குது.
இந்த ஒரு அதட்ரா
இதை அடிப்போம் ப்ரோ.
போனாலும் விட்றா விட்றா போடும். ஆ ஜெயிச்சிடும் போல. ஆ நம்மளோட இன்ஸ்டாகிராம்லேயும் இந்த வீடியோ போடுறோம். இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க அதை, இந்த வீடியோவை.
ஓ ஓ டைகர் வந்துருச்சியா? பவுலா?
நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து பயோவில் வந்து லிங்க் இருக்குது. அந்த லிங்கை தொட்டு அப்படியே யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும்.
பவுலா?
என்ன காயின் போட்டு சரி
ஏன் காயினை போட்டீங்க? ஏய் டைகர் வந்துச்சு ப்ரோ.
ஏங்க என்ன ஏங்க வந்துச்சு?
பவுலியா?
என்ன பவுலு? ஆமாம், இந்த வந்துச்சோ விட என்ன பண்ணுறது?
ஆ வா, என்ன ஆட்டம் பவுல் வந்துச்சு. நம்ம இப்போ எந்த வச்சு விளாட்லாம்?
பவுல் ஃபவுல் ஃபவுல் வந்துட்டு
எதை வச்சு விளாட்லாம்?
ஜெயிக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்க பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கும்போது யாரும் ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இன்ஸ்டாவில் போடும்போது ஃபாலோ பண்ணாமனாலும் ஃபாலோ பண்ணிக்கிங்க
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
பண்ணிக்கிங்க. ஆட போடா,
பவுல் தானே?
பவுலு தான் பவுலு தான் பவுலு தான். அந்த காயினை டச் ஆகலே பவுலு தான்.
ஓ எதுவுமே ஆட்டமா இல்லை. இது ஓகே.
கட் பண்ணடால, நான் கட் பண்ணா போது. கட் பண்ணு கட் பண்ணு. ஆஹா அதே விழுந்துடக்கூடாது. ஆ ஜெய் ஜெயிச்சு என்ன எத்தனை? ஒன்று ரெண்டு என்ன ரெண்டு கலர் தான் வச்சுருக்கான்.
ரெண்டு காயின் தான் இருக்கு.
அடப்பா.